குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம்.
விமானப்படையின் தொன்னூற்றி இரண்டாவது ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மெரினா கடற்கரையில் சாகச நிகழ்ச்சி நடத்த திட்டமிட்டனர். பதினைந்து லட்சம் பார்வையாளர்கள் பங்கேற்பர் என விமானப்படை அதிகாரிகள் முன்கூட்டியே தெரிவித்தனர். விழா பாதுகாப்பு ஏற்பாடு தமிழக அரசின் பொதுத்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதுபோன்ற முக்கிய அரசு விழாக்களுக்கான ஏற்பாடுகளை பொதுத்துறையுடன் இணைந்து போலீஸ், பொதுப்பணி, நகராட்சி நிர்வாகம், மக்கள் நல்வாழ்வுத்துறைகள் செய்வது வழக்கம். ஆனால் மெரினா சாகச நிகழ்ச்சிக்கு ஆரம்பம் முதலே இத்துறைகளிடம் ஒருங்கிணைப்பு இல்லை. தமிழக தலைமை செயலர் முருகானந்தம் நடத்திய ஆலோசனைக் கூட்டத்தில் இது வெட்ட வெளிச்சமாகியுள்ளது. மேடை அமைப்பு பணிகளை பொதுப்பணித்துறையினர் செய்து கொடுத்தனர். முதல்வர், துணை முதல்வர், அமைச்சர்கள், விமானப்படை அதிகாரிகள் உள்ளிட்டோருக்கு தேவையான குடிநீர், கழிப்பறை உள்ளிட்ட அத்தியாவசிய வசதிகள் செய்து தரப்பட்டன. ஆனால் மக்கள் கூட்டத்திற்கு தகுந்தபடி அடிப்படை வசதிகளை மாநகராட்சி நிர்வாகமும் சுகாதாரத்துறையும் செய்து தரவில்லை. கூட்டம் அதிகம் இருக்கும் என்பதால் கர்ப்பிணியர், குழந்தைகள், நோயாளிகள் உள்ளிட்டோர் வர வேண்டாம் என சுகாதாரத்துறை எச்சரிக்கை விடுக்கவில்லை. அவசர உதவி சிகிச்சைகளுக்கும் போதிய அளவில் மக்கள் நல்வாழ்வுத்துறையால் ஏற்பாடு செய்யப்படவில்லை. பாதுகாப்பு பணியில் எட்டாயிரம் போலீசார் ஈடுபடுத்தப்பட்டனர். நிகழ்ச்சிக்கு முதல்வர் ஸ்டாலின் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் வந்து செல்லும் வரை போலீசார் உரிய பாதுகாப்பை வழங்கினர். அதன் பிறகு பாதுகாப்பு பணியிலிருந்த பெரும்பாலான போலீசார் இருந்த இடம் தெரியவில்லை. கடற்கரைக்கு எதிர்ப்புறமுள்ள அரசு அலுவலகங்கள், கல்லூரிகளுக்கு ஓய்வெடுக்க சென்றுள்ளனர். தங்களுக்கான வாகனங்கள் நிற்கும் இடத்தை நோக்கியும் போலீசார் நகர்ந்துள்ளனர். நிகழ்ச்சி முடிந்ததும் காமராஜர் சாலை, டாக்டர் ராதாகிருஷ்ணன் சாலை, வாலாஜா சாலை, சுவாமி சிவானந்தா சாலையில் கார், பைக்குகள் அணிவகுத்தன. இட நெருக்கடியால் பலருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது. ஐந்து பேர் பலியாகினர். பலர் மருத்துவமனைகளில் முதலுதவி பெற்று வீடு திரும்பினர். சேப்பாக்கம் ஸ்டேடியம் அருகே தள்ளுமுள்ளு ஏற்படும் அளவிற்கு நிலைமை மோசமானது. பகல் ஒரு மணிக்கு நிகழ்ச்சி முடிந்து கிளம்பியவர்கள் அண்ணா சாலையை அடைவதற்கு மாலை ஐந்து மணிக்கு மேலானது. சென்னையில் போக்குவரத்து நெரிசல் தீர்வதற்கு இரவு எட்டு மணியானது. பொதுத்துறை மீதான அதிருப்தி காரணமாக போக்குவரத்து ஒழுங்குபடுத்தும் பணியில் போலீசார் அலட்சியம் காட்டியதாகவும் புகார் எழுந்துள்ளது. கூட்டம் அலைமோதிய இடங்களில் நெரிசலை சீரமைக்க போலீஸ் உயர் அதிகாரிகள் யாரும் வரவில்லை. அவர்களுக்கு கீழ் உள்ள அதிகாரிகளும் சென்று விட்டனர். நிகழ்ச்சியை காண வந்த மக்கள் விரக்தியின் உச்சத்துக்கு சென்று வீடு திரும்பினர். தேவையான பாதுகாப்பு வசதிகளை செய்து தராமல் மக்களை அலைக்கழித்ததற்கு பொது மன்னிப்பு கேட்க வேண்டும் என தமிழக பாஜக அறிக்கை வெளியிட்டுள்ளது.